ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷனை பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ வெயிலுக்கு ஏற்ற குளுகுளுன்னு காட்டன் சாரி தான் பார்க்க போகிறீங்க. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. சுங்குடி காட்டன் சாரி தான் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் முடிய இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ருபி முடிய இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். அழகாக இருக்கும் இந்த வெயிலுக்கு. அது மதுரையில் சொல்லியே தர வேணாம். இப்போ சித்திரை திருவிழாலாம் கூட வரும். நல்லா காட்டன் சாரி வாங்கி கட்டிடுங்க, சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும், குளு குளுன்னு இருக்கும் இந்த மதுரை வெயிலுக்கு. இதில் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நானூறுரூவாலேருந்து அறநூறு முடியாக போட்டிருக்காங்க எனக்கு. அதுக்குள்ளே தான் இருக்கும். உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி த்ரீ எயிட்டி அந்த ரேஞ்சிலே இருக்கும். நீங்கள் எடுத்து பார்க்கணும் எப்பயும் சொல்ல தான். இப்போ பார்க்குறது அறநூறுவாலேருந்து ஆயிரரூவா அப்படி இருக்கும். இந்த சாரி அதே மாதிரி தான். இந்த கோயிலுக்கு கட்டிட்டு போகிறாங்களா அந்த மாதிரி சாரி நிறைய இருக்குது. க்ரீன், எல்லோ, ரெட்டு அந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஒரு தடவை நீங்கள் மதுரை விளக்கு தூண் ஏகே அகமது விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கே உங்களுக்கே தெரியும் எந்த மாதிரி காட்டன் சாரி கலெக்ஷன்லாம் இருக்குன்னு. பட்ஜெட்டில் வர்ற மாதிரி இருக்கும். அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டிலேருந்து த்ரீ ஃபிஃப்டி ஃபிஃப்டி முடிய இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா வாயில் சேலைகள்லாம் நிறையா இருக்குது. இது காட்டன் சாரிக்கு ஈக்குவல் தான். இது ரொம்ப அழகாக இருக்கும். கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். நிறைய கலர்ஸ் இந்த சாரி செக்ஷனில் எப்போ போனாலுமே எனக்கு ரொம்ப பிடிக்குது. வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸ் நிறையா இருக்கும். குருவி போட்டது, இந்த இப்போ அதே சொன்ன அனிமல்ஸ் போட்டது, ஃப்ளவர்ஸ் போட்டது, ஃப்ரூட் போட்டது, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாயில் சாரீஸில் தான் இருக்கும். ரேட்டும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பதுலேருந்து முந்நூற்றம்பது முடிய தான் இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி சொன்ன மாதிரி பார்த்து வாங்கிட்டு வாங்க. ஆன் கேமரா ஆஃப் கேமரா அந்த எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. எப்பயும் சொல்ல தான், தீபாவளி நாளும் திருவிழாலும் பொங்கல் நாளும் ரம்ஜான் நாளும் கிறிஸ்மஸ் நாளும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது சொல்லலாம். அந்த அளவுக்கு ஹோல்சேல் ரேட்னாலும் உங்களுக்கு பட்ஜெட்டில் வர மாதிரி வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். கண்டிப்பாக குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடியும் எல்லாமே வாங்குற மாதிரி தான் இருக்குங்க. இப்போ இந்த வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு குட்டீஸ்லேருந்து பெரியவங்க அழகான காட்டன்ஸ்லாம் இருக்குது. குட்டீஸ்லும் காட்டன் கலெக்ஷன்லாம் இருக்குது, வாங்கிட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது டோலோ கலெக்ஷன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் முடிய இருக்கும். இந்த சாரி கலெக்ஷன் ஆல்ரெடி போட்டிருப்பேன் நான், இடைக்கடைக்கு போட்டிருப்பேன். இதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இப்போ தனியாக எடுத்து போட்டிருக்கேன் நான். நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு போய் வாங்கிட்டு வாங்க. இந்த டோலோ சாரிலாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ விலை கம்மியாக கிடைக்காது. அது முந்நூறுரூவாலேருந்தே இருக்குது. அந்த வந்து ப்ளவுஸும் அதிலே வந்துடும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நாங்கள் தேடிட்டு இருக்கோங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், பட்ஜெட்டில் வர்ற மாதிரி இருக்கணும், நல்ல அழகான கலெக்ஷனாக வேணும், டிஃப்ரெண்ட்டான சாரீஸ் எல்லாம் வேணும்னா நம்ம ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. நம்ம வந்து எப்பயுமே வாங்கிட்டு வர சாரியெல்லாம் கட்டியும் காட்டிருக்கோம். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குன்னு சொல்லிட்டு. கலர் பேட் ஆகாது, சேலை ஏறாது, சுருங்காது. அவ்வளோ அழகான கலெக்ஷன் தான் இங்கே இருக்கும். அதுவும் அவ்வளோ கூட்டம் வருது. எப்பயுமே சொன்ன மாதிரி அவ்வளோ கூட்டம் வரும் பாருங்க. ஒரு திருவிழா மாதிரி தான். இப்போல்லாம் பாருங்கள், கோயிலுக்கு எவ்வளோ பேர் வந்து இங்கே சாரி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர் வருவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். இன்றைக்கி காட்டன் சாரி கலெக்ஷன் நிறைய பார்த்துருப்பீங்க. நிறைய கலெக்ஷன்லாம் இருந்துச்சு. அதுவும் பட்ஜெட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே நல்லாயிருக்கும். வாங்கிட்டு எப்படின்னு சொல்லுங்கள். Bye guys.